தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் விஜயபிரபாகரன், பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ் மற்றும் பலரும் இன்று மதுரையில் ஒரு கல்யாண விழாவுக்கு போயிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அங்கு உரையாற்றும் போது, இந்த குடும்பத்திற்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உறவுகள். நான் சிறு வயதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு மற்ற மாதிரி இந்த என்ன ஒரு பொருள்கள் வாங்கிட்டு வந்தாலும் என்னோடய வீட்டில் கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு பண்பு. இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் நிச்சயம் அம்மா, நான், மாமா எல்லாரும் இங்கே வருவோம்னு சொன்னோம். அதே மாதிரி இங்கே நடந்த எலெக்ஷன் டயத்தில் எனக்கு அவ்வளோ பாதுகாப்பு. ஒவ்வொரு டைமும் ஃபோன் பண்ணி எங்கப்பா இருக்கிற, எப்படி, என்ன என்ன நடந்ததுன்னு அப்படியே அப்பா எப்படி கவனிப்பாரோ அதுபோல் எனக்கு விசாரித்தாங்க. இந்த குடும்ப உறவுகளை பார்க்கும்போது ஒரு பாசமாக இருக்கிறது. அம்மா சொன்னது போலவே அப்பா நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறோம். அப்படி ஒரு குடும்பம். இந்த குடும்ப விழாவில் நான் சந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விஜயபிரபாகரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வரும்போல அந்த காரில் மக்கள் பக்கத்தில் கையசைச்சு காமிக்கும் போது அப்படியே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல இருக்கிறது. மக்கள் செல்வாக்கு படைத்த இளைய தலைமுறைக்கு ஒரு அரசியல் தலைவர் நமது தேமுதிகவில் விஜயபிரபாகரன் அவர்தான்.